وسلم تسليما. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. قال النبي صلى الله عليه وسلم: السمع والطاعة حق على المرء فيما أحب أو كره ما لم يؤمر بمعصية، فإذا أمر بمعصية فلا سمع عليه ولا طاعة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கே உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய பிச்சிடங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் குறையாது குன்றாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றித் தருவானாக. நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழும் பெரும் பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக.
அவனுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் வாழ்நாள் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தோடு சதுரசகத்தோடு வாழும் பெரும் பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும் சிறு வயதிலே மௌத்தாகுவதை விட்டும் கடன்களிலிருந்தும் வட்டிகளிலிருந்தும் வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும் கடன் வாங்குவதிலிருந்தும் ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய செலவீனங்கள், துன்பங்கள், சோதனைகளிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. இப்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவாராக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இஸ்லாமிய சமூகத்தை உலக அரங்கில் மிக உயர்வான ஒரு சமூகமாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹும் அப்படித்தான் சொல்லுகிறார், உங்களைத்தான் நாம் உயர்வான சமூகமாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். வஅன்துமல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். இந்த சமூகத்தில் எத்தனை இனத்தவர்கள் இருந்தாலும் நீங்கள்தான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அந்த அளவிற்கு உயர்வான நடைமுறைகள், விதிமுறைகள், பாகுபாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, ஓர் இறை கொள்கையை அல்லாஹு தஆலா இந்த சமூகத்திற்கு, இஸ்லாமிய சமூகத்திற்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். நீங்கள் உலக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களேயானால் இந்த உலகத்தை ஆண்ட இஸ்லாமியர்கள் ஆண்டதை போன்று வேற யாரும் ஆண்டிருக்க முடியாது.
ஸ்பெயினில் பார்ப்பீர்களானால் 800 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் தான் ஆண்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களானால் இந்த உலகம் முழுவதும் இஸ்லாமியர்களால் கட்டப்பட்டிருந்தது. ஒரு உயர்வான வாழ்க்கையை, உயர்வான ஒரு ஆளுமையை பெற்றிருந்தார்கள் இஸ்லாமியர்கள். ஏன் இந்த இந்திய திருநாட்டை இஸ்லாமியர்கள் ஆளுமை நடத்தியது போன்று யாரும் ஆளுமை செய்ததில்லை. 800 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் தான் ஆண்டார்கள் இந்த இந்திய திருநாட்டை. இங்கிலீஷ்காரன் கூட வெறும் 200 வருடம் தான் ஆண்டான். அதுக்கப்புறம் அவனால தாக்கு பிடிக்க முடியல. மக்கள் அங்கே புரட்சி கிளம்பி விட்டது. இப்பொழுது கூட உலக அரங்கில் நடைமுறையில் 5 வருஷம் தான் வச்சிருக்கிறாங்க. அந்த 5 வருஷத்துக்கு 5 வருஷம் அவனுடைய ஆட்சி சரியில்லைன்னா மாத்திடுறாங்க. அந்த அளவுக்கு உண்டான ஒரு நடைமுறையைத்தான் இன்னைக்கு உலக அரங்கில் இருக்கிறது. அதுக்கு மேல தாண்டி போக முடியாது. ஆனால் இஸ்லாமியர்கள் தான் அதிகமான ஆளுமையை கொண்டவர்கள், அழகான ஒரு ஆட்சி புரிந்தவர்கள். இப்பொழுது பார்ப்பீர்களானால் சரியான ஒரு தலைமை இல்லாததின் காரணமாக உலக அரங்கில் பார்த்தால் ஒரு எல்லா வளங்களும் இருக்கிறது இஸ்லாமியரிடத்தில், என்ன இல்லை, எல்லா வளங்களும் பெற்றிருக்கிறார்கள். உலகத்திலே நமக்கு போன்ற ஒரு நடைமுறை வேற எங்கேயும் இருக்க முடியாது. வேற எந்த சமயத்தில் பார்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு நடைமுறை இருக்க முடியாது. எல்லாம் அவரவர்களுடைய தேவாலயங்கள் ஒன்று கூடுகிறார்கள். ஆனால் பணக்காரனுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது, ஏழைக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது, இருக்கிறவனுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது, இல்லாதவனுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது. ஆனால் பள்ளிவாசலில் இஸ்லாமிய சமூகம் கூடும் போது அந்த விதிமுறை இருக்க முடியாது. முன்வரிசையில் அடிமை இல்லாதவன் இருப்பானேயானால் பின்வரிசையில் இருக்கிறவன் இருந்தால் அந்த இடத்தில் தான் அவருக்கு ஒரு நாட்டுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, உலகத்தை ஆளக்கூடிய ஆளுமையாக இருந்தாலும் கடைசி சஃபில் இருக்கக்கூடிய சூழல் வந்தால் நீ கடைசி சஃபில் தான் இருக்க வேண்டும். நான் உலகத்தை ஆளக்கூடியவன், நாட்டை ஆளக்கூடியவன் என்று முன்னுக்கு வருவது வர முடியாது. அது இஸ்லாமிய சமூகத்தில் அது ஏற்புடையது அல்ல. எல்லாரும் சமத்துவம் என்ற அந்த சமத்துவத்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆளுமை உலகத்தில் வேற எங்கேயாவது இருக்க முடியுமா? வேற எந்த சமயத்திலாவது பார்க்க முடியுமா?
ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகம் சரியான தலைமை இல்லாததின் காரணமாக, ஆளுமை இல்லாததின் காரணமாக, ஆட்சி அதிகாரத்தில் இல்லாததின் காரணமாக இன்னைக்கு நாம் நம்முடைய சுதந்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆளுமையை பற்றி நிறைய வார்த்தைகள்ல சொல்லுவான். ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும், அந்த தலைமைக்கு மக்கள் எப்படி கட்டுப்பட்டு இருக்க வேண்டும், அப்படி தலைமை சரியான தலைமை இருந்து மக்களும் கட்டுப்பட்டு இருந்தால் எவ்வளவு பெரிய நன்மையை அடைவார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு எவ்வளவு தெள்ளத் தெளிவாக சொல்லித் தருகிறது தெரியுமா? அந்த குர்ஆனை நாம் பின்பற்றுகிறோம், குர்ஆனை நாம் எடுத்து ஓதுகிறோம், படிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். இன்னைக்கு வீதியில எங்க பார்த்தாலும் சரிதான், இஸ்லாமியர்கள் ஆங்காங்கே இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு குர்ஆனை படிக்க கொடுக்கிறோம் என்று பெருமை கொண்டு அதை நாம் வீடியோ எடுத்து அல்லது போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் தளங்களிலே போட்டுவிட்டு மகிழ்கிறோம், மாறுதட்டுகிறோம். நாங்கள் தான் இஸ்லாத்தை சரியான பாதையிலே கொண்டு செலுத்துகிறோம் என்று மாறுதட்டி பேசிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த குர்ஆனுடைய நடைமுறை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்தால் அங்கே இல்லை. சரியான தலைமையை உருவாக்கணுமா என்று சொன்னால் அதுவும் இல்லை. அல்லது தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கிறோமா என்று சொன்னாலும் அதுவும் இல்லை. ரெண்டுமே கிடையாது. அப்போ எங்கே இந்த சமூகத்திலிருந்து வெற்றியை நாம் எதிர்பார்க்க முடியும்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில சூரத்து நம்ல், எறும்பு சூரா, எறும்பு என்ற பெயரில் அல்லாஹ் தஆலா ஒரு அத்தியாயத்தையே இறக்கி வைத்திருக்கிறார். அந்த எறும்பை பற்றி அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு ஆயத்தை தான் சொல்லித் தருகிறார். ஒரே ஒரு ஆயத்தை. அந்த ஆயத்துடைய பெயரில் அல்லாஹ் தஆலா சூறாவையே இறக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அப்ப அந்த எறும்பு எவ்வளவு பெரிய சாதனை இந்த உலகத்தில் செய்திருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆனா ஒரு கின்னஸ் புக்கில் இடம் பிடிக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க முடியும், எவ்வளவு பெரிய ஒரு பாராட்டத்தக்கதாக இருக்க முடியும்.
அதையும் தாண்டி குர்ஆனில் ஒரு எறும்பு இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், ஒரு எறும்புடைய சம்பவத்தை, ஒரு செயலை அல்லாஹு தாலா இடம்பெற்றிருக்க செய்கிறான் என்று சொன்னால், இந்த மனித சமூகம் எடுத்து நடப்பதற்கு எவ்வளவு பெரிய உதாரணம் அதில் இருக்கிறது, எவ்வளவு பெரிய பாடம் அதிலே இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களே, இன்னைக்கு குர்ஆனை மாற்று மத சகோதரர்களுக்கு படிக்க கொடுக்கிறோம் என்று நாம் தான் மிகப்பெரிய விழாவாக எடுத்து அதை நாம் கொடுக்கிறோம். தலைவர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு குர்ஆனை படியுங்கள் என்று அவர்களுக்கு பரிசு பொருளை கொடுக்கும் போது தர்ஜுமத்தில் குர்ஆனை சேர்த்து நாம் கொடுக்கிறோம். தர்ஜுமத்தில் குர்ஆனை சேர்த்து கொடுக்கிறோம். படியுங்கள், படியுங்கள், நல்லுணர்வு பெறுங்கள், நல்ல உபதேசங்கள் பெறுங்கள் என்று அவர்களுக்கு நாம் எடுத்து கொடுக்கிறோம். ஆனால் என்றைக்காவது நாம் படிச்சிருக்கிறோமா? அடை படிக்கிறோம், அதை பிரகாரம் நாம் செயல்பட்டு இருக்கிறோமா? இந்த ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு ஆயத்தை நீ சரியான முறையிலே படித்திருந்தால் இந்த இஸ்லாமிய சமூகம் உலக அரங்கில் என்னைக்கோ முன்னாக்கி வந்திருக்கும், உச்சத்தை அடைந்திருக்கும். இதற்கு முன்னால் உள்ள வரலாறுகளும் அதைத்தான் எடுத்து சொல்கிறது. இஸ்லாமிய சமூகம் எடுத்த ஒவ்வொரு அடியும், எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிகளும் உலகத்துடைய உச்சை போல் தொற்றியது. அந்த உச்சத்தை இதுவரையும் எந்த சமூகமும் எந்த தலைவர்களும் தொட்டதில்லை என்று வரலாறு சொல்கிறது. ஏன் தெரியுமா? அன்றைய இருந்தவர்கள் அந்த ஒத்தாயத்தை, சரியான ஆளுமையை, சரியான தொண்டர்களை அந்த சமூகம் பெற்றிருந்தது. அதனால் சரியான உச்சத்தில் போய் இருந்தார்கள், சரியான உச்சத்தில் போய் இருந்தார்கள். இன்னைக்கு இஸ்லாம் இந்தியாவை எடுத்துக்கிட்டா இஸ்லாமியர்கள் எதை செய்தார்களோ, இப்போது இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சி மத்திய ஒன்றிய அரசு இஸ்லாமியர்கள் எந்த நலனை கொண்டு வந்தார்களோ, அன்றைக்கு 800 ஆண்டுகள் ஆளக்கூடிய அந்த நேரத்தில் எதை எதை உருவாக்கினார்களோ, எதை எதை கட்டினார்களோ, எந்தெந்த பெயர்களை வைத்தார்களோ அதை மாற்றுவதற்குத்தான் இன்றைக்கு முறை இருந்தே தவிர எந்த சாதனையும் அவர்கள் செய்ததாக சரித்திரம் இல்லை. 15 ஆண்டுகள் இஸ்லாமியர்களுடைய இன்னைக்கு தாஜ்மஹால் கோயில் இருந்த இடம் என்று இன்னைக்கு வாதிடுகிறார். பாபர் மசூதி இருந்த இடம் ராமர் கோயில் கண்டது என்று எடுத்துக்கொண்டு விட்டார்கள். இன்னைக்கு தாஜ்மஹால் கை வச்சிருக்கிறான். அதை இஸ்லாமியர்கள் செய்ததைத்தான் அவன் மாற்ற முடிக்கிறான் ஒழிய தனக்கென்று எந்த ஒரு சாதனையும் அவன் செய்ததில்லை, செய்யவும் முடியாது, தெரியாது. இதுதான் உண்மை. ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் செய்த இந்த ஒற்ற ஆயத்து, ஒரே ஒரு ஆயத்தை அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பாடத்தை தருகிறான். ஒரே ஒரு ஆயத்தை, அந்த ஆயத்தை வைத்துதான் அல்லாஹு தாலா அந்த சூறாவிற்கு பெயரே நம்ள் என்று பெயர் வைத்து விட்டான், எறும்பு என்று. அந்த எறும்புடைய ஒரு ஆயத்தை இந்த சமூகம் படித்து பார்த்து நல்லுணர்வு பெற்றால் போதும், எங்கேயோ போயிடலாம். உலகத்தை நம்ம தான் ஆள முடியும், எவனும் ஆள முடியாது, எவனும் ஆள முடியாது. அவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா? சரியான ஆளுமை, சரியான ஆளுமை, அந்த ஆளுமையை பின்பற்றக்கூடிய சரியான தொண்டர்கள். இந்த ரெண்டையும் அந்த ஒரே ஒரு ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி தருகிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைப்பட்டாளத்தோடு போறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படைப்பட்டாளத்தோடு போறாங்க. அவங்களுடைய படைகள்ல ஜின்கள் இருக்கும், குதிரை வீரர்கள் இருப்பார்கள், கால்நடையாக போகக்கூடியவர் இருப்பார்கள், எல்லாரும் இருப்பாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படி படைப்பட்டாளத்தோடு போகும்போது எறும்பு புதிர்கள், எறும்பு அந்த பொந்துகள் இருக்கக்கூடிய, புதர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியின் பக்கம் போவாங்க, போகக்கூடிய சூழல் போவாங்க. இப்ப இந்த நேரத்துல ஒரு எறும்பு சொன்னதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அதுதான் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை எடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், காலத்து நம்லத்தும், ஒரு தலைமை ஒரு எறும்பு சொன்னது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பட்டாளம், படைப்பட்டாளம் அந்த எறும்பு இருக்கக்கூடிய அந்த புதர்கள் நிறைந்த அந்த இடத்திற்கு வரும் பொழுது அந்த எறும்பு சொன்னது, தலைமை எறும்பு சொன்னது, யா ஐயுஹன் நம்லு, ஓ எறும்பு கூட்டமே, உதுகுலு மசாக்கினக்கும், உங்களுடைய பொந்துக்களில் உங்களுடைய வீடுகளில் போய் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னது. அவர் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களை பாதுகாப்பு அரணை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு 47 ஆண்டுகள் தாண்டி 1947 இருந்து இஸ்லாமிய சமூகம் இந்த இந்தியா நாட்டில் என்ன பாதுகாப்பை ஏற்படுத்தி இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு ஒற்றை வார்த்தை, அழகான வார்த்தை, ஒரு தலைமை சொல்கிறது, அந்த தலைமைக்கு அத்தனையும் கட்டுப்பட்டது என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. இந்த 1947 இருந்து இந்த இஸ்லாமிய சமூகம் யார் சரியான தலைமையை எங்கேயாவது பார்த்திருக்க முடியுமா? அந்த தலைமையை ஏற்று நடக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் அத்தனை பேர்களும் ஏற்று நடக்கக்கூடிய ஒரு தலைமை எங்கேயாவது இருந்திருக்குதா?
ஆனால் ஒன்று, இந்த இந்திய திருநாட்டை இங்கிலீஷ்காரர்களிடத்திலிருந்து அதை சுதந்திரம் பெறுவதற்கு முதல் தலைமையை ஏற்படுத்திய இஸ்லாமியர்கள். அதே ஊப்பியில தேவபந்துடைய உஸ்தாதுமார்கள் கையில் எடுத்தார்கள். தேவ ஊப்பியுடைய ஒவ்வொரு மரத்திலும் ஒவ்வொரு உலமாக்கள் தூக்கில் தங்கவிடப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்லித் தருகிறது. அன்றைக்கு தலைமையை சரியாக ஏற்றார்கள். உச்சக்கட்டத்திற்கு போய் ஃபத்வா கொடுத்தார்கள். இங்கிலீஷ் மொழியை, இங்கிலீஷுடைய காரர்கள் வெறுப்பை அதாவது மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிய சொன்னார்கள். இங்கிலீஷை யாரும் கற்றுக்கொள்ளக் கூடாது, அவர்களுடைய மொழி, அவர்கள் மட்டும் வெறுப்புக்குரியவர்கள் அல்ல, அவருடைய மொழியும் வெறுப்புக்குரியது என்று சொன்னார்கள். தலைமை கட்டுப்பட்டது, தலைமைக்கு கட்டுப்பட்டார்கள். அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நின்றதின் காரணமாகத்தான் 1947 நாம் வெற்றி பெற முடிந்தது, சுதந்திரத்தை வாங்க முடிந்தது. ஆனால் அதற்கு பிறகு ஒரு சரியான தலைமை இந்த இந்திய திருநாட்டில் இருந்திருக்கிறதா? சரியான அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கிறோமா? இருந்திருந்தால் இவ்வளவு சட்டங்கள், இஸ்லாமிய சட்டங்களை மாற்றுவதற்கு நாம் உற்றிருப்போமா? நம்முடைய பாபர் மசூதியை இழந்திருப்போமா? இன்னும் எத்தனை எத்தனைகள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வக்ஃபு சட்டத்தை நீங்க வந்து என்ன சொல்றாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது தற்சமயத்துக்கு அதே மாதிரி இருக்கட்டும். ஆனால் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதுல 2 பேர் இருப்பாங்க. எதுக்கு இருக்கணும்? உங்க அரண்மனையில கொண்டு போய் வைப்பீங்களா? வைக்க முடியுமா? அல்லது கிறிஸ்துவ அவங்களுடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு போய் வைக்க முடியுமா? யாருக்கு என்ன செய்ய முடியும்? அப்ப வேண்டும் என்ற என்ன போராட்டம் நடத்தினாலும், எதை செய்தாலும், எப்படி செய்தாலும், எந்த ரூபத்தில் வந்தாலும் நாங்கள் சொன்ன அஜெண்டாக்கள் அது அப்படியே அது நடைபெறும், அவ்வளவுதான். இது எங்களுடைய, இதுதான் தீர்ப்பு என்று அவர்கள் சொல்லி முடித்து விட்டார்கள். அவர்கள் ஒரு சட்டத்தை, இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு. என்னைக்கு அந்த சிஐஏ கொண்டு வரக்கூடாது, முத்தலாக்கு சட்டத்தை பத்தி எடுத்து கடைசியில கொல்லப்புறமா கொண்டு வந்து சேர்த்தார்களோ, அது மாதிரி இன்னைக்கு வேண்டுமானால் அது தடுத்து வைக்கப்பட்டு இருக்கலாம். என்றைக்கும் கொள்ளைப்புறமாக அது வந்து சேரும், அது என்றைக்கும் வந்து சேரும் அது. ஆனால் நாம் சரியில்லையே. அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, ஒரே ஒரு ஆயத்து, சரியான தலைமையும் இல்லை, அந்த தலைமையை பின்பற்றக்கூடிய மக்களும் இல்லையே. அங்கங்க ஓடுறோமே, யாரு பின்னாலேயே ஓடுறோம். எத்தனை எத்தனையோ கட்சிகளை பிரித்து வைத்துக் கொண்டு இங்க இன்னைக்கு, அதாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வளவு அற்புதமான வார்த்தை. நீங்கள் உங்களுடைய வீடுகள் உங்களுக்கு பாதுகாப்பு அரணை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனால் அவர்கள் தெரியாமல் தெரியாமல் அவர்கள் என்ன செய்வாங்க? உங்களை மிதித்து நாசமாக்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். வக்ஃபு சொத்து இஸ்லாமியரிடத்தில் இவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருந்தது. அந்த சொத்தை சரியான முறையில் அன்றைக்கு இருந்த வக்ஃபுடைய தலைவர்கள் அவர்கள் சரியான முறையிலே பயன்படுத்தி இருந்தால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா நமக்கு? அந்த சொத்தை சரியான முறையில பயன்படுத்தி கொள்ளல. அதனால தானே 15,000 கோடிக்கு அம்பானி வந்து வீடு கட்டி இருக்கிறான். 15,000 கோடி கட்டி இருக்கிறான். யாரு போய் கேட்க முடியுதா? அதற்கென்றே தனி சட்டம். அதாவது ஒரு சட்ட இதுல வந்து ஒரு பெரிய இந்த சட்டத்துல அதாவது 115 சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். வெறுமனே 57 சட்டம் 47 சட்டம் என்ன சொன்னா இல்ல, 45 சட்டம் திருத்தம் அப்படிங்கிற 35 திருத்த சட்டம்னு சொன்னா இல்ல, 115 சட்டம் இல்லை திருத்தப்பட்டிருக்கிறது. உலமாக்கள் சொல்லி, உலமாக்கள் அதை கையில் எடுத்து, அதை உலமாக்கள் அதை இது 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 என்று சொல்லி அதை அதாவது எதிர்கட்சியுடைய தலைவர்களிடத்துல கையில கொடுத்து பார்லிமெண்டில் அவர் வாதாடியது உலமாக்கள் எடுத்து கொடுத்து அந்த சட்டங்களை வச்சுதான் வாதாடி இருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னைக்கு கோர்ட் வரை போயிருக்கிறது, கோர்ட் வரை போயிருக்கிறது. இத்தனை இத்தனை திருத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 115 சட்டத்தை மாத்தி இருக்கிறாங்க. சும்மா ஒன்னல்ல ரெண்டல்ல, சும்மா கண் துடைப்பு. அது மட்டுமல்ல, என்ன பார்லிமெண்ட்ல பேசப்படுகிறது என்னன்னு சொன்னா, இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு பெரிய சொத்தா என்று பேசப்படுகிறது. அதாவது பாஜகவுடைய முன்னாள் அதாவது தலைவர், தமிழ்நாட்டுடைய தலைவர் சொல்லுகிறார் 30 லட்சம் கோடி இருக்கிறது என்று பொய்யான வார்த்தைகளை சொல்லித் தர்றார். வெறுமன 6 லட்சம் கோடி தான் நமக்கு இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுடைய கர்நாடகாவுடைய இந்து அறநிலைய சொத்துக்களை மதிப்பிட்டாலே கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடியை தாண்டி போகிறது. வெறும் 2 ஸ்டேட்டுடைய சொத்தை நீங்கள், இது பார்லிமெண்ட்ல பேசப்பட்டது, அவர்களுக்கு முன்னால் எடுத்து வைக்கப்பட்டது, எதுவும் காதில் உழுவல அவங்களுக்கு. நோக்கம் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அவர்களுக்கு உடைமைகள் இல்லை என்று சொன்னால் அவர்கள் தானாக அடிபணிந்து நடப்பார்கள் இந்த நாட்டில் நமக்கு என்று ஒரு நிலை, அவ்வளவுதான். நம்மள்ட்ட சரியான தலைமை இல்லை என்பதற்கு இதெல்லாம். அல்லாஹ் நல்லடியார்களை பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே போகலாம். அல்லாஹு ஜல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வார்த்தை சொல்லுவாங்க, அற்புதமான வார்த்தை சொல்லுவாங்க. அஸ்ஸம்உ வத்தாஅத்து ஹக்குன் அலல் மர்இ ஃபீமா அஹப்ப அவ் கரிஹ மா லம் யு'மர் பிமஅசியத்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு அவன் விரும்பினாலோ அல்லது விரும்பாவிட்டாலோ, ஒரு நாட்டுடைய தலைவன் அவன் பாவச் செயலை ஏவாமல், பாவத்தின் பக்கம் தன்னை ஈடுபடுத்தாமல் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதை செவிமடுப்பதும் அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பதும் அவனுக்கு கடமை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே நேரத்தில் சொன்னார்கள், இதா உமிர பிமஅசியதி, அவன் மட்டும் பாவச் செயலை ஒரு சமூகத்தின் பாவச் செயலின் பக்கம் ஒரு சமூகத்தை இழுத்துச் செல்வானையானால், அந்த பாவச் செயலின் பக்கம் அவன் கட்டளையிடுவானையானால், ஃபலா சம்அ அலைஹி வலா தஅத, அவனுக்கு காதால் அந்த சட்டத்தை கேட்கவும் தேவையில்லை, கட்டுப்படவும் தேவையில்லை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். கட்டுப்பட வேண்டிய முடியாது, எப்படி முடியும்? இது அல்லாஹ்வுடைய சொத்து. மறுமை நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள். அந்த வார்த்தையின் பின்னணியிலே தான் இவ்வளவு பெரிய சொத்துக்கள் சேர்ந்தது. இது யாரிடத்திலும் கொள்ளையடித்து வரப்பட்ட சட்ட சொத்துக்கள் அல்ல. முகலாயர் மன்னர்கள் ஆண்டு இருக்கும் போது ஏதோ இஸ்லாமியர்கள் போய் போய் அடைத்துக் கொண்ட சொத்துக்களும் அல்ல. இதை ஒரே ஒரு வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா? நீ அதாவது சதக்கத்துன் ஜாரியா, ஒரு மனிதன் இறந்து போய்விட்டால் மூன்று எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடும், மூன்றே மூன்று மட்டும்தான் அவனை பின்தொடர்ந்து வரும். ஒன்று அவன் பெற்ற பிள்ளைகள், இரண்டாவது அவன் கற்றுக் கொடுத்த கல்வி, பிரயோஜனமான கல்வி, மூணாவது இந்த உலகத்தில் மற்ற மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு சொத்தை விட்டு விட்டு போவது சதக்கத்துன் ஜாரியா. இந்த ஹதீஸின் அடிப்படையில் அன்றைக்கு வாழ்ந்த பெரியவர்களும் பணக்காரர்களும் இன்றைக்கு வாழக்கூடிய பணக்காரர்களும் அல்லாஹ்வுக்காக வேண்டிய மறுமை நாளைக்கு நம்ம மூத்தா போனால் நமக்கு வர நன்மைகள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் விட்டு விட்டு போன சொத்துக்கள் எவனுட்டு அப்பனுட்டு சொத்தும் கிடையாது, எவனும் உரிமை கொண்டாட முடியாது. வக்ஃபு என்று சொல்லிவிட்டால் வக்ஃபு செய்தவனும் கூட உரிமை கொண்டாட முடியாது. எப்படி ஒரு அரசு கொண்டு வர முடியும்? இது எப்படி கொண்டு வர முடியும்? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது அல்லாஹ்வுடைய சொத்து, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து. இதற்காக வேண்டி போராடுவது என்று இஸ்லாமியருடைய கடமை என்று சொல்லித் தருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நம்மிடத்தில் சரியான தலைமை இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம். இனி வரக்கூடிய காலத்தில் அவன் சரியான தலைமையும் அந்த தலைமையை சரியாக பின்பற்றக்கூடிய நிலையும் நாம் உருவாக்கி கொள்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.